உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan Infra Project Private Limited, Chennai. Call 9842252166.
Nagapattinam அரசு தலைமை மருத்துவமனையை மூடும் முயற்சியை கைவிட வேண்டும் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், நாகப்பட்டினம் நகர பகுதிகளில் மீனவ மக்கள், விவசாயிகள் என 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும், நகரை சுற்றியிருக்கும் கிராம பகுதிகளில் சுமார் 4 லட்சம் பொதுமக்களும் வசித்து வருகின்றனர். நாகப்பட்டினம் நகரில் அமைந்துள்ள அரசு தலைமை மருத்துவமனை சுமார் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற நோக்கில் நமது பிரதமர் மோடி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி அமைக்க அனுமதி அளித்ததை அடுத்து 2020ஆம் ஆண்டு சுமார் 7 அன்று ஒரத்தூர் கிராமத்தில் மருத்துவக் கல்லூரிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. பின்னர் 2022ஆம் ஆண்டு ஜனவரி 12 அன்று நமது பிரதமர் காணொலி மூலம் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரி உட்பட தமிழகத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை திறந்து வைத்தார். திமுக அரசு 100 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்பாட்டில் இருக்கும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை இடமாற்றம் செய்யும் முடிவில் இருந்ததை அறிந்த நாகப்பட்டினம் மாவட்ட பாஜகவினர் நாகப்பட்டினம் அரசு மருத்துவமனையை முழுவதுமாக ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரிக்கு மாற்றும் திட்டத்தை எதிர்த்து 2023ஆம் ஆண்டு மே 17 அன்று போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் இந்த ஆண்டு மார்ச் 4 அன்று ஒரத்தூர் கிராமத்தில் மருத்துவக் கல்லூரிக்கான கட்டிடங்களை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதன் பின்னர் பொதுமக்களின் பலத்த எதிர்ப்பையும் புறக்கணித்து நாகை அரசு தலைமை மருத்துவமனையில் செயல்பட்டு வந்த அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளும் நாகை நகரில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு முழுமையாக மாற்றப்பட்டன. இதனால் நாகை நகரை சுற்றியிருக்கும் பல லட்சம் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். ஒரத்தூரில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போதுமான பேருந்து வசதிகளோ சாலை வசதிகளோ ஏற்படுத்தப்படவில்லை. சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்பு தஞ்சை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்ட போது தஞ்சை மைய பகுதியில் செயல்படும் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனை மாற்றப்படவோ மூடப்படவோ இல்லை. அதேபோல திருச்சி, மதுரை, சேலம் மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கிய போதும் அந்தந்த மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் மாற்றப்படவோ அவற்றின் செயல்பாடுகள் நிறுத்தப்படவோ இல்லை. ஆனால் அவசர கதியாக நாகப்பட்டினம் அரசு தலைமை மருத்துவமனையை மூடும் முயற்சி நடைபெறுவது திமுக அரசின் உண்மையான நோக்கம் என்ன என்ற கேள்வியை எழுப்புகிறது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக செயல்பட்டு வந்த நாகப்பட்டினம் மாவட்ட தலைமை மருத்துவமனையை நாகப்பட்டினம் நகரம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் சுமார் 4 லட்சம் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் ஒரத்தூர் மருத்துவக் கல்லூரிக்கு மாற்றியிருப்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். நாகப்பட்டினம் அரசு தலைமை மருத்துவமனையிலேயே ஏற்கனவே இருந்த அனைத்து விதமான மருத்துவ சேவைகளும் தரமான கட்டமைப்புடன் தொடர்ந்து செயல்பட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று திமுக அரசை Annamalai வலியுறுத்தியுள்ளார்.